எங்க அந்த பையன் மாடசாமி?
திருநெல்வேலிக்கு போனவன் திரும்பி வரவே இல்லைங்க.
அபாண்டமா பொய் சொல்லாதீங்க அம்புடுவேன். இப்ப அவங்க அம்மா கிட்ட உட்கார்ந்து கட்டில பேசிக்கிட்டு இருந்தா என் கண்ணால பார்த்தோம் சார். அதுக்குள்ள எங்கேயோ பதுங்கிட்டா அம்புடுவேன்.
உள்ள போய் நல்லா தேடி பாருங்க.
வாங்க.
யார் மேம் இது?
என் தங்கச்சி சார். மகனை காணாங்கிற ஏக்கத்துல இறந்து போச்சு சார்.
ராஜத்ரோகியை பெற்ற வகதியெல்லாம் இதுதான்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். தியாகமே உருவான வீரத்தாய பழிக்காதீங்க சார்.
சார், வீட்டுல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோம் சார், எங்கேயோ வெளியேறிட்டான்
டேய், நீங்கள் எல்லாரும் இங்கேயே இருங்க. மாடசாமி வந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
சார். ஒரு சீக்ரெட் மேட்டர், உனக்கு நானே கொல்லி வைக்கிறேன் அப்படின்னு மாடசாமி பையன் அவங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கான் சார். நம்ம இந்த டெட் பாடியோட போய் சுடுகாட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா மாடசாமி இங்க வருவான். கையும் மெய்யுமா புடிச்சு போடலாம் அம்புடுதே.
Very good, very good. டேய், இந்த பாடியை தூக்கிட்டு சுடுகாட்டுக்கு போங்க.
வேண்டாம் சார், வேண்டாம் சார், எங்க இஷ்டப்படி அடக்கம் செய்ய உத்தரவு கொடுங்க சார்.
ஏய் முன்சாமி கன்சாமி, ஏன் நிக்கிறீங்க? தூக்கு.
ஐயோ சிவகாமி, ஐயோ.
ஆமா, விளையாடாதீங்க.
என்னடா இது? மாடசாமி வருவான் புடிச்சுலான்னு சொன்னடா, எங்கடா இன்னும் காணோம்?
வருவான், பொறுத்திருந்து பாரு. சுடுகாட்டுல அலறி என்ன அதிர்ச்சியில ஆழ்த்தாதே.
சரி சரி, இனிமே எங்க அவன் வர போறான்? பேய்கள் நடமாடுற நேரமாச்சு, நாமே கொள்ளிய வச்சுட்டு புறப்படுவோம். வாங்கடா.
சரி மன்னார் சாமி, நீ தான் சொந்தக்காரன், நீயே வச்சு போடு.
என்னையா வைக்க சொல்ற?
பரவாயில்ல வைப்பா. சரி சரி, ஆந்திர திறந்து மண்ணெண்ணெய் அதுல ஊத்து.
சரி, வாண்டான்னா வருத்தப்படுவ, ஊத்துற.
என்னையா இது? லாந்தர அணைச்சு போட்டிய, கொள்ளி வைக்க கூட தெரியலையே. மண்டு மண்டு.
அட சும்மாறா, முன்ன பின்ன கொல்லி வச்சாதானடா எனக்கு தெரியும்.
அது சரி.
சரி சரி, போய் அதோ அந்த லாந்தரை எடுத்துட்டு வா. அந்த லாந்தரையா? இந்தா வர்றேன், இருங்க.
ஏய், என்னடா மரம் மாதிரி நிக்கிற? வயிறா கொள்ளிய.
மாடசாமி உருவத்துல பேய் வந்திருக்கு. இல்லண்ணே, இல்லவே இல்ல, மாடசாமியே தான்.
என்ன மச்சான் இது? உன்னை பத்தி ஊர்ல என்னென்னமோ பேசிக்கிறாங்களே, உன்னை போலீஸ் தேடுதானே.
நான் ஒரு சுதந்திர வீரன், நீ என் பொஞ்சாதி. மலையே கலங்கினாலும் உன் மனசு கலங்கலாமா? மாடசாமி பொஞ்சாதி சின்னஞ்சிறு, அதை கொஞ்சம் கவனிச்சுக்க.
நீ என்னமோ சொல்ற, இப்படியே கருக்குன்னு புள்ளைய எந்திரிச்சு எங்க அப்பா எங்கன்னு கேட்ட என்ன மச்சான் சொல்லுவேன்?
மனசை தேத்திக்கடி, மனசை தேத்திக்கடி. புள்ளைய கேட்டா உங்க அப்பன் பட்டணத்துல பள்ளிக்கூடம் படிக்க போயிருக்கான்னு சொல்லு.
ஏய் சங்கா, நான் தான்டா மன்னார் சாமி வந்திருக்கேன், கதவை திறடா. ஏ சங்கா, ஒண்ணு வேண்டா.
ஏன் ஐயா மனத்தவள மாதிரி கத்துற?
வாரண்டு.
நான் தான் ரெடியா இருக்கிறேனே, ஏன் நீங்க வர்றதுக்கு நேரமாச்சு?
ஏன் கேக்குற, நம்ம கதை தான் உனக்கு புரியும்.
நீ இங்கே இரு, யாராவது வந்தா தகவல் சொல்லு.
இதை பார்த்தீர்களா? பார்த்தீர்களா? நான்கு நாட்கள் பேசியதற்கு நாற்பது வருஷ கடுங்காவல் தண்டனை. என்னை பெற்றெடுத்த தாயை பிணமாக்கி விட்டது இந்த பாதக வெள்ளையாட்சி. யார் அது?
நமது தலைவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. ஏன் இவ்வளவு பதட்டம்?
வராமல் இருப்பது எப்படி சுவாமி? என் தலைவர் சிறையில், என் தாய் சுடுகாட்டில்.
சிறையும் சுடுகாடும் வீரர்களின் விளையாட்டு மேடைகள் தம்பி. சுதந்திர தேவி தியாகிகளுக்கு கட்டி வைத்த திருக்கோயில்கள்.
சுவாமி, எங்கள் பொறுமையை சோதிக்காதீர்கள்.
நான் சொல்ல போகும் ரகசியத்தை யாரிடமும் வெளியிடாதீர்கள். வீர சாவர்காரும் வாவே சுப்பிரமணிய ஐயரும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து நமக்கு வேண்டிய ஆயுதங்களை அனுப்புவதாக செய்தி வந்திருக்கிறது.
அன்னை முன் ஆணையிடுங்கள். உற்ற துணைவியிடமும் பெற்ற தாயிடமும் கூட இந்த ரகசியத்தை சொல்ல மாட்டோம். உடல், பொருள், ஆவி அனைத்தையும் சுதந்திரத்திற்காக பலி கொடுப்போம். இதோ இதோ உறுதிமொழி பத்திரம். நம் உயிரின் ஊற்றான ரத்தத்தால் கையொப்பமிடுங்கள்.
வரவே இல்லை தாத்தா.
எங்க வர போறான்? ஆமா, உங்க அப்பா எங்க?
அத்தானை தேடிக்கிட்டு தான் அவரும் போயிருக்காரு.
ஆஹா, கண்ணம்மா, இந்த பாரு, நான் சொல்றேன், இன்னும் அந்த மாடசாமி பயல தேடி பிரயோஜனம் இல்ல. அந்த பயல தான் போலீஸுக்காரங்க விட்டாங்க
என்னது, நீங்க பாத்தீங்களா?
அப்படின்னு கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான்.
இருக்காது, இருக்கவே இருக்காது, இருக்கவே இருக்காது.
கண்ணம்மா, இங்க வா, பயப்படாத, இங்க வா.
முனியாண்டிக்கு பச்சா பத்மாஷ் திருநெல்வேலி மேலே நம்ம கை மேல கடன் வாங்கி போட்டு குடி வந்தான்.
கடனா நானா?
நிம்பல் இப்போ வட்டியோட அசல் கொடுக்கிறான் இல்ல, நிம்பல் கை ஒரு கால் வாங்கி போடுறான்.
யாரா உங்ககிட்ட நான் கடன் வாங்கினேன்?
அரே பத்மாஷ், நிம்பல் முதுகே மேலே அடிச்சா தலை காண போறான்.
நான் தான் கடன் வாங்கினேன் முனுசாமி.
அரே சைத்தான் திரும்பி போய் சொல்றான்.
இந்த பாடுறா, நான் சிஐடி மன்னார் சாமிடா. அந்த மாடசாமி பையனை பிடிக்கிறதுக்காக மாறு வேஷத்துல அலையிறேன் அம்புடுதே.
அரே அல்லா, என்ன மனுஷயா நீ? அப்பவே சொல்லக்கூடாது. மன்னிச்சுக்க சாமி, மன்னிச்சுக்க.
அடே, நீ எங்கய்யா எங்கய்யா வாய திறக்க விடுற? ஐயா சேட்டு, இந்த வளைஞ்சு போன முதுக கொஞ்சம் நிமித்து விட ஐயா. அம்புடுதே அம்புடுதே அம்புடுதே. அடே அம்புடுதான்ப்பா. இந்த ஐயா. ஆமா, நீ யாரு?
அரே நம்பள் வருஷத்துக்கு ரெண்டு தபா கடனாரன்.
எதுக்காக வீட்டுக்கு நீ வந்த?
இந்த மாடசாமி நம்ம கை மேல் கடன் வாங்கி போட்டு நம்மளுக்கு தோக்கா கொடுக்கிறான்.
அவனை நீ பிடிக்க முடியாது, இந்த போலீசாலேயே பிடிக்க முடியலையே.
போலீஸ் கீ முடியாது. ஆனா இந்த மாட்சாமுல் கான் கை மேலே அந்த சைத்தான் கி பாட்சா வந்து நடக்கிறான் இல்லே, அந்த சைத்தான் கி பச்சா இங்கே வர்ற வரைக்கும் நம்மளுக்கு முகாம் இங்கே போடுறான்.
நீ இங்கே இரு, நான் டியூட்டிக்கு போறேன். அம்புடுதே.
யாரையா நீ? யாரை கேட்டு உள்ள வந்த? போறியே.
கண்ணம்மா,
அத்தா, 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 இவ்வளவு பெரிய ஆபத்துல எப்படியத்தான் வந்தீங்க?
உன்னை நினைச்சா ஆபத்தெல்லாம் அரை நொடியில பஞ்சா பறந்துரும் கண்ணு.
தினசரி போலீஸ் உபத்திரம், இப்படியே பயந்து பயந்து எத்தனை நாளைக்குத்தான் வாழுறது?
பயப்படாத, உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது. அப்படி ஒரு கால் வந்தா அந்த நிமிஷமே இந்த மாடசாமி எங்க இருந்தாலும் இங்க ஓடி வந்துருவான். இது பார், என் மகன் பிறக்கிற வரைக்கும் நீ இங்கேயே இரு. அப்புறம் நானே வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
உட்காருங்க அத்தா, உட்காருங்க, சாப்பாடு கொண்டு வரேன்.
வேண்டாம் கண்ணு, நேரம் ஆயிட்டது. நான் இப்ப நேரா பாண்டிச்சேரிக்கு போயிட்டு இருக்கேன். அங்க இந்த ஆங்கிலேய போலீஸ் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. நான் வரட்டுமா?
அத்தா,
அழக்கூடாது, அழாதே கண்ணு, அழாதே, தைரியம் ஆயிடும். அப்பா கிட்ட சொல்லு. ம், அழக்கூடாது.
யாரு? துப்பறியும் போலீசுக்கு இப்படி ஒரு வேஷமா?
போலீஸ் இல்லையா, அவங்களை ஏமாத்த இதுவும் ஒரு வேஷம். வந்தே மாதரம்,
வந்தே மாதரம். வீரன் மாடசாமியா, பலே பாண்டியா, பலே பாண்டியா, என்னையே ஏமாற்றி விட்டாயே.
என்னை கட்டி விட்டு தூத்துக்குடிக்கு போய் வந்தேன் ஐயா.
எது புரட்சியின் நடுவிலும் கண்ணம்மாவின் ஞாபகம் வந்து விட்டது போலும்.
இல்லைங்க, வ உ சி ஐயாவை பத்தி சிவத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு வரத்தானுங்க போனேன்.
கேள்விப்பட்டோம். நாற்பது வருட தீவாந்திர தண்டனை அப்பீலில் ஆறு வருடமாக குறைந்து விட்டது. மேலும் தண்டனை குறைவதற்காக பிரிவி கவுன்சிலில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
தண்டனை குறையறதுக்குள்ள அவங்க உயிரே போயிடும் போல் இருக்குது ஐயா. கோயம்புத்தூர் சிறையில் நம்ம ஐயா கல்ல உடைக்கிறாங்களாம். மாடு மாடு பராசக்தி. நம்ம சிவம் சேலம் சிறையில சித்திரவதை அனுபவிக்கிறாராம். இதையெல்லாம் கேட்டதுல இருந்து என் ரத்தம் கொதிக்குது ஐயா, என் ரத்தம் கொதிக்குது. வெள்ளையனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுது.
பராசக்தி, பராசக்தி, உன் மைந்தர்களுக்கு காட்டும் இரக்கம் இதுதானா? வீரர்களுக்கு தரும் பரிசு இதுதானா தாயே?
தண்ணீர் விட்டோ வளர்த்தோ சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோ கருக திருவுள்ளமோ கண்ணீரால் காத்தோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுள்ளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுள்ளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம். எண்ணமெல்லாம் மெய்யாக என் உயிரினுள் வளர்ந்த மடிய திருவுளமோ. தண்ணீர் விட்டோ வளர்த்தோ.
ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ? ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ? மாதரையும் மக்களையும் வல்கண்மையார் பிரிந்து, மாதரையும் மக்களையும் பல்கண்மையார் பிரிந்து, காதல் இளைஞர் கருத்தழிதல் காணாயோ? தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ? கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ? தர்மமே வெல்லும் எனும் சான்றோர் சொல் பொய்யாமோ? கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ? என் தாய் நீ தந்த இயற்பொருள் எல்லாம் இழந்து நொந்தார்க்கு நீ இன்றி நோவழிப்பார் யாருளரோ? மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதுவும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கிலையோ? எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கி இரு கண்ணற்ற சேய் கலங்குவதும் காண்கிலையோ?
ராமண்ண, அண்ணே, இந்த ஜெயிலர் பைய நம்ம ஐயா மேல கை வச்சுட்டானே,
இந்த ராமனுக்கு அவன் ஒரு ராவணனா வந்து சேர்ந்திருக்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும்,
கொலையில பண்ணிடாதீங்க, அப்புறம் ஆபத்தா முடியும்.
சும்மா இரு சங்கா. இந்த தேசத்தை சீர்திருத்தம் பண்றதுக்காகவே நீங்கள்லாம் ஜெயிலுக்கு வந்திருக்கீங்க. நான் இந்த ஜெயில சீர்திருத்தம் பண்றதுக்காகவே இங்கேயே இருக்கேன். இந்த ஜெயில எனக்கு பத்து வருஷம் அனுபவம் உண்டு. ஆனா இந்த பரங்கி பேமாரி இதுவரைக்கும் நான் ஒருத்தனையும் பார்த்ததே கிடையாது.
இப்ப நான் என்ன சொன்னேன்? கொல்லாம கொல்லுன்னு சொன்னேன்.
என்ன நான் கல்லூரிக்கு சொன்னா டான்ஸ் பண்ண Come on, do it. Go on. அவர் யாருன்னு நினைச்சிட்டு இப்படி பேசுறீங்க? எங்க தெய்வம் ஐயா.
அவர் கடமை அவர் செய்கிறார், ஒன்றும் சொல்லாதே, போ.
ஐயா ரத்தம். ஐயா, இப்படி எல்லாம் வேதனை அனுபவிக்கணும்னு உங்க தலையிலேயா எழுதி இருக்கு.
வேதனை அந்நிய ஆட்சியால் முப்பது கோடி மக்கள் படும் வேதனை விட பெரியதாயிது.
என்ன நான் நீங்க வந்து லெக்சர் பண்ற? இது உனக்கு செகண்ட் டைம் வார்னிங். இனி ஒரு தடவை இப்படி செஞ்சா உன் தோல் உரிச்சிடுவேன்.
அதான் நிறுத்தையா, தோலை உரிக்கிறான்ல தோலை இல்ல அந்த தோலை உரிக்க புத்தி போகல பாரு உனக்கு.
Don't take the poor prisoners.
Sanji! Take him away.
பரங்கி.
என்ன தெரியுமில்ல?
அட போய்யா, ஏன் தெரியாது? வருஷ கணக்கா நீ நான் இந்த ஜெயில தானே இருக்கா.
என்ன சொன்ன?
என்ன துற துப்பாக்கிய தொடுற? துப்பாக்கி இல்லாமலே பல பேரை பதம் பார்த்த இரும்பு கை இது. ஜாக்கிரதை.
ஏ துரை, எங்களை எது வேணும்னா பேசு. எங்க எஜமான பத்தி ஏதாவது பேசுனேன் வெள்ள உடம்பு சிவப்பு உடம்பா மாறிடும்.
தெரிஞ்சுக்க துரை.
இதுக்கெல்லாம் அந்த பிள்ளை தான் காரணம். அவனை என்ன செய்யறான் பாரு.
தனி கொட்டரிலேயே கடை கைதிகளை தூண்டி விட்டு ஜெயிலரை படுகாயப்படுத்த சொன்ன நீதானே? ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி.
மாடசாமி, ஏப்பா இவ்வளவு தாமதம்?
ஒரு முக்கியமான விஷயம். என்னது? கலெக்டர் ஆஷ் என்ன அவனுக்கு? நாளை காலையில் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸில் மணியாச்சி ஜங்ஷனில் இருந்து புறப்பட்டு கொடைக்கானலுக்கு போகிறானா?
கொடுமையின் சூடு தீர குளிர்மலைக்கு போகிறானா? கொலைகாரன்.
ஆம், யமன் அங்கிருந்து அழைக்கிறான் அவனை. சுதந்திரத்தின் சின்னமான நமது சுதேசி கப்பல் கம்பெனியை நாசமாக்கிய நயவஞ்சகன். நமது இயக்கத்திற்கு முதல் பலியாக வேண்டியவன் அந்த கலெக்டர் ஆஷ்.
பழி தீர்த்தே ஆக வேண்டும். அந்த வேலையை நானே முடிக்கிறேன்.
இல்லை, நான் தான் போக வேண்டும்.
வேண்டாம், அவனை என்னிடம் விட்டு விடுங்கள்.
எல்லோரும் மாடசாமியை மறந்தே பேசுகிறீர்கள்.
அன்னை யாருக்கு உத்தரவிடுகிறாரோ அவனை இந்த பெரும் பணியை செய்ய தகுதி வாய்ந்தவன். ம், சீட்டு எழுதி கொடுங்கள், அன்னையை கேட்போம்.
அதோ அந்த பக்கம் சார்.
ஜெய் மகாகாளி, வாஞ்சி, எங்களை நீதான் இளைஞன். அன்னையை நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு சீட்டை எடு.
ஆ, வாஞ்சி தாயே, நீயா? விடை கொடுங்கள்.
ட்ரெயின் புறப்பட லேட் ஆகும். Get us some coffee.
Darling, did you read this news?
What is it? Terrorist movement in Bengal.
We must punish them.
No, no! We must squeeze them, finish them, murder them.
<laughs> You're right, my darling, you're right.
Who are you? Shut up!
சத்தம் போட்டால்
உங்க ஜில்லா கலெக்டர் ஆஷ்வரிய தெரியுமா உங்களுக்கு?
தெரியும். முன்பு தூத்துக்குடியிலே சப் கலெக்டராக வேலை பார்த்தவன். என்னையும் என் நண்பர்களையும் பார்த்தால் போதும் சிம்ம சொப்பனம் அவனுக்கு. ஃபூல் ஃபூல். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அவன்தான் என்ற இருமாப்பு அவனுக்கு.
அந்த திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் மணியாச்சி ஜங்ஷனில் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ஆஷ் கொல்லப்பட்டானா?
கொன்றது யார்?
வாஞ்சிநாதன்கிற யங் மேன்.
வாஞ்சிநாதன்.
துரையை சுட்ட உடனே தன்னையும் சுட்டுக்கிட்டான்.
என் நாட்டு இளைஞர்கள் தேசத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த எழுச்சி ஒன்றே போதும்.
அப்படியானால் நீரும் பயங்கர இயக்கத்தை ஆதரிக்கிறேன்.
தனிப்பட்ட கொலைகளில் எனக்கு எப்போதுமே நம்பிக்கை இல்லை. நாங்கள் பேசிய அரசியல் பாஷை உங்கள் அதிகாரிகளுக்கு புரியவில்லை. வாஞ்சிநாதன் வெடிகுண்டு பாஷையிலேயே பேசிவிட்டான். இனி நிச்சயம் அவர்களுக்கு புரிந்துவிடும்.
உம் உமது மனநிலை புரிஞ்சு போச்சு. மற்ற கைதிகளுக்கு காட்டும் விடுமுறை சலுகை கூட இனி உமக்கு கிடைக்காது என்பது நினைவிருக்கட்டும்.
உயிர் போன பிறகு ஊசி போட காசு கேட்கிறேன்.
All right.
என்னங்க ஐயா?
தந்தை காலமாகிவிட்டார். பக்கத்திலே இருந்து ஈமக்கடன்களை கூட செய்ய முடியாத பாவியாகிவிட்டேன். நான் சிறையிலே, என் தம்பி பைத்தியம், தாயார் சோகப்படுக்கை.